எங்க எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க, என்ன விஷயம்னு தெரியலையே. பேக்கோட வந்திருக்கான் இந்த ரம்யா, என்னவா இருக்கும்? சம்மந்தியம்மா, அப்ப நான் கிளம்புற ரம்யாவை கூட்டிட்டு நல்லா நேரம் முடி இருக்குள்ளேயே கிளம்பணும் இல்லையா? அப்ப நாங்க கிளம்பட்டுமா? ஆ போயிட்டு வாங்க சம்மந்தியம்மா. என் மருமகளையும் மகனையும் நல்லபடியா பாத்துக்கோங்க. உங்களை நம்பிதான் நான் அனுப்புறேன்.
அதெல்லாம் சொல்ல வேணாம் வானதி, சம்மந்தியமா நல்லபடியா பாத்துக்கோங்க, கவலைப்படாம அனுப்பி விடலாம்.
ஓ, ரெண்டு பேருமே போறாங்களா? எதனால எல்லாம் ஒண்ணு கூட்டிட்டாங்க போலயே. சரிங்க சம்மந்தியம்மா, நல்லபடியா பாத்துக்கோங்க, சத்தானதா கொடுங்க. நான் சொல்லணும்னு இல்லை, உங்க பிள்ளைய நீங்க என்னை விட நல்லா தான் பாத்துப்பீங்க, இருந்தாலும் சொல்றேன். பாருங்க சம்மந்தியம்மா, நல்லபடியா பாத்துக்குவேன், நீங்க கவலைப்படாம இருங்க. நீங்களும் கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வரணும், வராம இருக்காதீங்க. ஆ வரேன் வரேன், கண்டிப்பா வரேன். இவங்க ஃபர்ஸ்ட் வரட்டும், அதுக்கப்புறம் நான் வரேன். சரிங்களாம்மா? ம் சரிங்க சம்மந்தியம்மா, அப்ப நான் போயிட்டு வரோம். ஒரு நிமிஷம் கேட்கறேனே, தப்பா எடுத்துக்காதீங்க. எதனால ரம்யாவையும் அத்தானையும் கூட்டிட்டு போறீங்க?
இங்க பாரு காவியா, எதனால கூட்டிட்டு போனா உனக்கு என்ன? உன் வேலையை பார்த்துட்டு கம்முன்னு நில்லு. போகும்போது எங்க போறீங்க எதுக்கு போறீங்கன்னு வாய வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டேன். அதானே, என்ன காவியா இது, போற நேரத்துல இப்படி கேட்டுட்டு இருக்க?
ஐயோ திட்டாதீங்க, சின்ன பிள்ளை தானே, தெரியாம கேட்டுட்டு ஆளாட்டிருக்கு. எம்மாடி, என் மக மாசமா இருக்கா, அதனாலதான் அவளை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். என்ன ரம்யா மாசமா இருக்காளா?
அதுக்கு எதுக்கு இவ்வளவு அதிர்ச்சி ஆகிற காவியா?
இல்ல தான், அது வந்து மாசமா இருக்காளா எனக்கு தெரியாது அப்படி கேட்டேன், அதிர்ச்சியில கேட்கல, சந்தோஷத்துலதான் வாய் தவறி வந்துருச்சு. சரி காவியா, சும்மா போற நேரத்துக்கு அதை எதையும் பேசிட்டு இருக்காத, நீங்க கிளம்புங்கம்மா, நேரம் ஆயிட்டே இருக்குல்ல. சரிம்மா, அப்ப நாங்க வரோம். ம் சரிங்க ஆண்டி, போயிட்டு வாங்க. அத்தை போயிட்டாரா அத்தை, நீங்களும் நல்லா சாப்பிடுங்க, வீட்டை பார்த்துக்கோங்க. சரிம்மா ரம்யா, நீ நல்லா சாப்பிடு, ஹெல்த்தியாரு, செக்கப் போயிட்டு எனக்கு என்னன்னு ஃபோன் பண்ணு. சரிங்க அத்தை, இப்போ நான் போயிட்டு வரேன். சரிம்மா ரம்யா, ரகு கூட்டிட்டு போடா, பார்த்து காரம் எல்லாமே ஓட்டிட்டு போ.
ம் சரிங்கம்மா. எம்மாடி போயிட்டு ஃபோன் பண்ணு.
சரிங்க அங்கிள், அப்போ எல்லாத்துக்கும் நான் போயிட்டு வரேன். வரேன் சம்மந்தியம்மா. ஆ சரிங்கம்மா. இங்க இருந்தாவது ஏதாவது பண்ணி அந்த குழந்தைய கலைக்கலாம். இவன் என்ன வீட்டை விட்டு கிளம்புறா? ஷோ, எல்லாம் கையை மீறி போயிடுச்சே. என்ன பண்றது என்ன பண்றது அடுத்து? ஐயோ யோசிக்கணும் யோசிக்கணும். போக விடாம ஏதாவது பண்ணலாம்னா ஒண்ணுமே பண்ண முடியல, கடைசி நேரத்துல வந்து நிக்கிறான். ச்சே, இப்படி ஆயிடுச்சு. எல்லாம் போச்சு எல்லாம் போச்சு. எப்படியாவது எல்லா சொத்தையும் ஆட்டை போடலாம்னா எதுக்கும் வழி இல்லாம போச்சு. இப்ப இந்த குழந்தை வேற விவரமா இந்த அத்தை அவங்க வீட்டுக்கு பக்கம் பண்ணி அனுப்பிவிடுது. ஓஹோ, அப்ப ஏதோ ஒண்ணு இந்த அத்தைக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால தான் வேக்கணமா எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கு. எப்படி என்ன பண்றது கவ்யா, யோசிடி, சீக்கிரமா ஏதாவது பண்ணல கடைசியில எங்க காக்கா மாதிரி காத்துட்டு இருந்ததுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, கொழுகு மாதிரி வந்து கொத்திட்டு போயிட்டாளே. என்ன ஆச்சுடி காவியா, இப்படி புலம்பிட்டு இருக்கவ தனியா நின்று? என்ன பிரச்சனை? கீழே எல்லாம் ஒரே சத்தமா இருக்கு, யார் வந்திருக்காங்க? யாரு வந்திருக்காங்கல்ல, யாரு எல்லாம் கிளம்புனாங்கன்னு கேளு.
என்னடி சொல்றவ? எல்லாம் கைமீறி போயிடுச்சுமா. என்னாச்சு கவ்யா? என்ன ஆச்சா? அந்த ரம்யா நம்ம நினைச்ச மாதிரியே மாசமா தான் இருக்கா. என்னடி சொல்றவ? மாசமா இருக்காளா? ஆமாமா, சும்மா சும்மா அதே கேட்காத, எரிச்சலா இருக்கு. என்னடி சொல்ற? அதுக்குள்ளேயே வா. நான் ஏதாவது சொல்லியிருப்பறமா? என்ன கேட்டா? சரி சரி, இப்ப என்னடி பண்றது? பேசாம ஊருக்கு கிளம்பிடலாமா? ஏதாவது சொல்லியிருப்பறமா? நீ வேற இருக்கிற கடுப்புல வேற என்னதான் பண்ணலான் இருக்க, அதையாவது சொல்லு. ரகா தனு ரம்யாவும் அவங்க அம்மா வர வச்சு அவங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க அந்த அத்தை. என்னடி சொல்ற? இது எப்ப நடந்தது? நீ இவ்வளோ நேரம் என்ன கோமால இருந்தியா? வந்து எல்லாம் கிளம்பியே போயிட்டாங்க. எப்ப நடந்ததா? சத்தியமா எனக்கு ஒன்றும் தெரியாதுடி. நான் ரூம்ல தூங்கிட்டு இருந்தேன். எப்ப பாரு உனக்கு திங்கிறது தூங்குறது இதை தவிர வேற என்ன தெரியும்? வீட்டில் என்ன நடக்கு எது நடக்கு ஏதாவது ஒன்றை கண்காணிக்கிறியா? சும்மா நினைச்ச நேரம் தூங்குறது திங்கிறது இதே தானே வேலையை வச்சிருக்க. ரொம்ப பண்ணாதடி, நீ திங்கவே மாட்ட தூங்கவே மாட்ட, நான் மட்டும்தான் எல்லாம் பண்றேன். கூட ஏமா நீ வேற கொடுப்பை கிளப்பிக்கிட்டு. சரி, இப்ப உங்க அத்தை உங்க சம்மந்தி எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க அப்படிதானே? அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல. அவ்வளோ கோவமா இருந்துட்டு என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்ன அந்த அத்தை அப்படியே அவ பக்கம் செஞ்சுட்டாங்களே, எப்படிம்மா? என்னம்மா நடந்திருக்கும்? என்ன நடந்திருக்கும்? அந்த ரம்யா 2-3 நாளாக சோறாக்கி போட்டால அதில் அந்த சோத்துக்கு வாங்கி உங்கள் அத்தை வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைம்மா, வேற ஏதோ பெருசாக ஒன்று நடந்திருக்கு. ஏதோ ஒன்று இருக்குமா, என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது. என்னவா இருக்கும்? இங்கே நின்று புலம்புறக்கு பேசாமல் உங்கள் அத்தைக்கிட்டே போய் என்ன ஏதுன்னு கேட்டுடி. சும்மா நம்மளை குழப்பிட்டு. இப்போ எல்லாம் சரி, இவ கிளம்பி போயிட்டா மாசமா இருக்கா, இனி சொத்து நமக்கு வரவே வராதே, என்ன பண்ண போறோம் நாம? அதான் சொல்ல பொட்டியை கட்டி கிளம்பலான்னு. விட மாட்டேமா, விட மாட்டேன். இத்தனை நாளாக நான் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணா போயிடும். என்னடி கஷ்டப்பட்டோம்? நல்லா சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்தான். கஷ்டப்படுறது இதில் என்ன இருக்கு? உங்ககிட்ட போய் சொல்லிட்டு இருக்க மாதிரி என்ன சொல்லணும்? நீ ஏன் யோசிச்சு பாரு, நாம ஏதாவது இதில் கஷ்டப்பட்டோமா? ஜாலியாக சாப்பிட்டோம் சுற்றணும், அவ்வளோதான். கிடைச்ச வரைக்கும் லவண்டி கிளம்புறத விட்டுட்டு அங்கே தினேஷ் ஃபோனை போட்டு என்னை சாவடிக்கிறான். இதில் நீ வேற ஏதோ ஒன்று பண்ணி அந்த குழந்தைய கலைக்கிறது எப்படின்னு தான் யோசிக்கணும். அதுக்கு அவள் இங்கே இருந்தால் தானடி முடியும், அவள் அங்கே போயிட்டா. அதாம்மா யோசிச்சுட்டு இருக்கேன், பேசாம நாமளும் அங்கே கிளம்பி போனால் என்னன்னு. என்னடி சொல்கிற? அங்கே எப்படி நம்ம போக முடியும்? நம்ம போனால் சந்தேகம் வந்துடாதா? ஆமால, நீ சொல்கிறது கரெக்டு தான். இது வரைக்கும் இந்த அத்தை இவ்வளோ உசாராக எல்லாம் பண்ணுறாங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. அதனால எடுத்தான் கவுத்தான் எதையும் பண்ண முடியாது. எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் ஜாக்கிரதையாக தான் எடுத்து வைக்கணும். வேற இதுக்கு என்னதான் வழி? ஏம்மா பேசாம ஒரு ஆளை செட் பண்ணி அவங்க வீட்டுக்கு வேலைக்கு அனுப்புனா என்ன? அதுக்கு அந்த அம்மா ஒத்துக்கணும் இல்லை. ஏதாவது அத்தைக்கிட்ட சொல்லி மனசை மாற்றி ஒரு வேலைக்கு ஆளை வைக்க சொல்லணுமா? அப்பதான் அந்த இடத்துல நம்மளாம் அங்கே கொண்டு போக முடியும். தலையை சுற்றி மூக்கு சொல்கிற மாதிரி இருக்கு காவியா. இதெல்லாம் நடக்கும்னு நம்புற? நடக்காததான் நடத்தி காட்டுவான் இந்த காவியா. பாருங்க என்ன பண்றேன்னு. என்னமாடி நீயாச்சு அந்த ரகு ஆச்சு. பாருங்க என்ன பண்றேன்னு. பார்த்துட்டு தான் இருக்கேன். எங்கேயோ கடைசியில் நீ தான் மூக்கடைஞ்சு நிற்க போற. சொன்னா கேட்க மாட்டேங்கிற, என்னத்தை பண்றது? அப்படியெல்லாம் விட மாட்டேமா, விட மாட்டேன். பாருங்க என்ன எது நடக்குதுன்னு கொஞ்சம் தெரியணும் நமக்கு. அப்பதான் நம்ம அடுத்த மூமெண்ட் என்னென்னு பண்ண முடியும். இருந்தாலும் உங்க அத்தைக்கறி நல்லா வேக்கணும் தாண்டி. மாசமானான்னு எப்படி பேக்கப் பண்ணி அனுப்பி விட்டா பாரு. ஆமாமா, அதுதான் என்ன ஏதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அத்தைக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்? அந்த கேள்விக்கான விடை கிடச்சதுனாவே பாதி பிரச்சனை முடிஞ்சுது. எப்படி யோசிக்கிறேன். அத்தைக்கறியை நோட் பண்ணிட்டே இருந்தாவே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம். நோட் பண்ணு நீயாச்சும் அந்த அத்தைக்கறியாச்சு. சரிடி, கீழே போகிறேன். சரிம்மா, போ போ.
என்ன ரம்யா, எதுவுமே பேச மாட்டேங்கிறியே, என்ன அமைதியாவே வர? வீட்டுக்கு வரல, உனக்கு ஹாப்பி தானே?
ஹாப்பி தான், இருந்தாலும் ஒரே யோசனையாக இருக்குங்க.
யோசனையா? என்னடி?
நல்லா தான் அத்தை பேசிகிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அம்மா கூட கிளம்புங்கன்ட்டாங்க. அதுதான் எனக்கு வருத்தமாக இருக்குது. ஏன் ரம்யா, நான் அம்மா வீட்டுக்கு வரதுல உனக்கு சந்தோஷம் இல்லையா? அப்படி இல்லைம்மா, என்ன ஏதுன்னு தெரில. நல்லா அத்தை பழகிட்டு இருந்தாங்க, இப்படி பண்ணுறாங்களே, அதுதான்.
அம்மா மட்டும் எடுத்த முடிவுல நானும் சேர்ந்து எடுத்த முடிவு தான் இது.
என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க? நீங்கள் எடுத்த முடிவா?
ஆமாத்த, இங்க எதுவும் சூழ்நிலை சரியில்லை, அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
என்னங்க சொல்கிறீங்க? என்ன சூழ்நிலை சரியில்லை? ஏன் மாப்பிள்ள, ஏதாவது பிரச்சனையா? உங்கள் அம்மா பார்த்தா அப்படி ஒன்றும் எனக்கு தெரியலையே, நல்லா தான் இருக்காங்க அவங்க.
பிரச்சனை அம்மாவால இல்ல அத்த, இருக்காளே அந்த காவியா, அவளால தான்.
ஏன் இப்படி சொல்கிறீங்க?
ம், காவியா இருந்தா உன்னை என்னை வாழ விட மாட்டா ரம்யா, அதனால தான்.
மாப்பிள்ள என்ன சொல்கிறீங்க நீங்கள்? என்ன எதனால் இப்படி சொல்கிறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ஒருவேளை இவருக்கு அந்த காவியா பற்றின உண்மை ஏதோ தெரிஞ்சிருக்கோ? பேசாமல் நம்மளே நமக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்லிடுவோமா? மாப்பிள்ளை காவியானா யாரை சொல்கிறீங்க? அந்த ஒரு பிள்ளை எதுக்காக கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு கேட்டுச்சு, அந்த பிள்ளையா?
ஆமா அத்தை, அவளே தான்.
காவியா என்னங்க பண்ணா? ஏன் இப்படி சொல்கிறீங்க?
பாரு ரம்யா, நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. அந்த காவியா என்னை கல்யாணம் பண்ணணும்னு நினச்சதே நம்மளோட சொத்தை ஆட்டையை போடணுங்கிற ஒரே ஒரு காரணம் தான்.
என்ன மாப்பிள்ளை சொல்கிறீங்க? அந்த பிள்ளைய அப்படிப்பட்டவ?
ஆமா அத்தை, அவளும் அவங்க அம்மாவை பேசினதை எங்கள் அம்மா காதாலையும் கண்ணாலையும் கேட்டிருக்காங்க. அதனால தான் இந்த அளவுக்கு ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஏன் மாப்பிள்ள, அதுக்கு நீங்கள் ஏன் நம்ம வீட்டுக்கு வரணும்? ஏன் ஏதாவது பண்ணிடுவாளா என்ன? பண்ணுவாமா, அவள் கண்டிப்பாக பண்ணுவா.
என்ன ரம்யா, நீ ஏன் எப்படி சொல்ற?
உங்களுக்கு தெரிஞ்ச உண்மை எனக்கு உங்களுக்கு முன்னாடியே ஆல்ரெடி தெரியும். என்னடி சொல்கிற ரம்யா? ஆமாம்மா, எனக்கு எல்லாமே முன்னாடியே தெரியும்.
தெரியும்னு சொல்லியே ரம்யா, முன்னாடியே என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாது.
இல்லைங்க, நான் அவள் என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு கண்காணிக்க இருக்கதான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லை, அவளும் அவங்க அம்மாவை பேசின வீடியோவே என்கிட்ட இருக்கு.
என்னடி சொல்ற?
ஆமாம், நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். நான் கூட அந்த பிள்ளைய நல்ல பிள்ளைன்னு நினச்சேன். இப்பேற்பட்ட பிள்ளையாவ?
ஆமா அத்தை, அவ அப்படிப்பட்டவ தான்.
ஏங்க, இன்னும் கொஞ்ச நாள் அங்கே இருந்தா அந்த காவியா நம்ம குழந்தைய அழிக்க கூட தயங்க மாட்டா, அப்படிதானே?
கரெக்டாக கண்டுபிடிச்சி. அவ அதையும் பண்ணுவா, அதுக்கு மேலேயும் பண்ணுவா. அதுக்கு முன்னாடி நாம அந்த இடத்த விட்டு வரதான் நமக்கு நல்லது.
நான் கூட என்னடா சம்மந்தியமாக திடீர்னு நம்மளை கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்களே நினச்சேன். காரணமாக தான் சொல்லியிருக்காங்க. பரவாயில்லடி ரம்யா, உங்கள் மாமியார் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்.
அவங்களும் கொஞ்சம் சாதாரணமாக இட போட்டுறாதீங்க. முன்னாடி அவங்களும் கொஞ்சம் இதாக தான் இருந்தாங்க. ஏதோ இப்போ அந்த காவியை பற்றி உண்மை தெரியவும் ரம்யா மேலே பாசமாக இருக்காங்க, அவ்வளோதான்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ரொம்ப தான் அத்தையை இறக்கி இறக்கி பேசுகிறீங்க. பரவாயில்லையே, மாமியாருக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறா ரம்யா.
சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும். ஏன் அத்தை, இவ்வளோ தூரம் ஓரளவுக்கு ஓகே தான், எனக்கும் மனசு மாறிட்டாங்கன்னு தான் தோணுது.
பார்க்கலாம் அத்தை, வெயிட் பண்ணி தான் எதுவும் தெரியும்.
இல்லை மாப்பிள்ள, எனக்குமே அவங்க நல்லா பார்த்துக்கிறாங்கன்னு தான் தோணுது. ஆமாம், எப்போ பாரு அவங்க குறை சொல்கிறதே தான் இவருக்கு வேலை. உங்களுக்கு வேலை என்னங்க?
பாரா, மாமியார் மகளும் ஒரு கூட்டணி ஆயிட்டீங்க அப்படிதானே?
பரவாயில்ல, ரம்யா அப்படி இருக்கிறத பார்க்கும்போது எனக்கும் சந்தோஷமா இருக்கு மாப்பிள்ள. ம் சொல்லுங்க நல்லா உங்கள் மாப்பிள்ளை கிட்ட.
அத்தை வீட்டு பக்கத்தில் வந்துச்சு, நான் உள்ளே வரல அத்தை, ஹாஸ்பிட்டல் கிளம்பணும், நைட்டு வரேன்.
என்னங்க உள்ளே வந்துட்டு போங்கங்க, ஒரு காஃபி குடிச்சிட்டு. ஆமாம் மாப்பிள்ள, இவ்வளோ தூரம் வந்துட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு போகாம இருந்தா எப்படி? வாங்க மாப்பிள்ள.
இல்லை அத்தை, பேஷண்ட்லாம் வெயிட் பண்ணுவாங்க, நான் நைட்டு வந்துடுறேன்.
சரி ஓகே, ஃபோனாவது பண்ணுங்க.
சரிடி.
சரிங்க மாப்பிள்ள, இப்போ வாசல்லே இறக்கி விட்ருங்க, நாங்கள் போய்க்கிறோம்.
ம் சரிங்க அத்தை.
என்னங்க எப்படிங்க நம்மளோட டான்ஸு?
பட்டை கிளப்பிட்டேன். ஃபர்ஸ்ட் ப்ரைஸே கொடுத்துருக்காங்க, எப்படின்னு என்கிட்ட கேட்குறேன்.
இருந்தாலும் உங்கள் வாயால் கேட்கணும்ல, எப்படி உங்கள் மானத்தை காப்பாற்றிட்டானா?
ஷர்மி, சத்தியமான சொல்கிறேன், நீ இப்படி ஆடுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அடிச்சு தூள் கிளப்பிட்ட. எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? அப்படியே கூஸ் பம்பா இருந்தது.
உண்மையாவா?
அட ஆமான்னு சொல்கிறேன், என் மேல நம்பிக்கை இல்லையா?
நானும் உங்களை பார்த்துட்டு தான் இருந்தேன், நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தீங்க.
பின்ன என் பொண்டாட்டி ஸ்டேஜில் பொழந்து கட்டிட்டு இருக்கா, நான் என்ஜாய் பண்ண மாட்டேனா? அவ்வளோ பெருமையாக இருந்தது உன்னை நினைக்கும் போது. அப்படியே வந்து உன்னை தூக்கி சுற்றிடலான்னா பார்த்தேன், என்ன பண்ணுறது, காலேஜாக போயிடுச்சு.
எப்படியோங்க நான் இதை ஆடி முடிச்சுட்டு அப்பா எனக்கு இப்போதான் நிம்மதியாக இருக்கு.
சாரிடி, உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இனிமே எப்பயும் உன்னை கஷ்டப்படுத்தவே மாட்டேன். இதுதான் நீ படுற கடைசி கஷ்டமா இருக்கும்.
அதனால என்னங்க, நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் எனக்கு அதுவே போதும். இந்தாங்க இந்த ப்ரைஸ், இது உங்களுக்கு தான்.
ம் நீ தான் கஷ்டப்பட்டு அடிக்க, அதனால இது உன்கிட்ட இருக்கிறதா கரெக்டாக இருக்கும்.
ஹலோ, நான் உங்கள் பொண்டாட்டி தானே, ஏன் வாங்கிக்க மாட்டீங்களா?
அப்படி இல்லை, நீயே வச்சிர.
அதெல்லாம் சரி, என்ன கையில் ஏதோ வச்சிருக்க மாதிரி இருக்கு?
பார்த்துட்டியா?
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். என்னது?
உனக்காக தான் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்தேன்.
பாரு, மல்லிப்பூவா?
ஆமாம், நீ தான் டான்ஸ் ஆடணும்னு சொல்லி ஸ்டேஜுக்கு போயிட்ட, உன்கிட்ட கொடுக்க முடியல, அதனால தான் நான் கையில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீ வச்சுக்கிறியா?
ம் இந்த கிஃப்டை விட என் கையில் இருக்கிற ப்ரைஸ் பெருசா? சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஆமாம் பெருசுதான், ஆடி இருக்கீல்ல கஷ்டப்பட்டு.
சரி ஓகே, ம் பூவை கொடுங்க.
ஷர்மி, தப்பா எடுத்துக்கலனா நான் வேணா உனக்கு பூவை வச்சு விட்டுட்டுமா?
என்னது உண்மையாவா?
ம் ஆமாம், நீ எதுவும் நினைக்கலன்னா நான் வச்சு விட்றேன்.
சப்பா, நான் தான் சொல்லிட்டேனே, தாராளமாக வச்சு விடுங்க, நான் வேணான்னு சொல்லவே மாட்டேன்.
சரி சர்மி, திரும்ப இப்போ நானே உனக்கு பூ வச்சு விட்றேன்.
ம் சரிங்க.
எப்படி ஷர்மி, கரெக்டாக வச்சிருக்கேனா?
நல்லா தான் இருக்கு. நீங்கள் முன்னாடி வந்து பார்த்துட்டு சொல்லுங்க.
சரி இரு வரேன்.
ம்.
சூப்பராக இருக்கு. இப்போதான் அம்சமாக இருக்க, அழகுடி.
சரி, இந்த ப்ரைஸ் அப்போ வாங்கிக்க மாட்டீங்க அப்படிதானே?
ம், நீயே வச்சிரு. நம்ம கல்யாணம் ஆகி நம்ம வீட்டுக்கு வரும்போது நீ எடுத்துட்டு வரணும், ஓகேவா?
ம், நல்ல ஐடியாவாக தான் இருக்கு. <laughs> சரிங்க, எடுத்துகிட்டு வரேன்.
என் கண்ணே பண்ணுற போல இருக்கு. வீட்டுக்கு போய் உங்கள் அம்மாட்ட சொல்லி சுற்றி போட சொல்லு, சரியா ஷர்மி?
பாருடா, ம், நல்லா தான் பேசுகிறீங்களே.
நீ கொடுத்த முத்தமெல்லாம் நெஞ்சுக்குள்ள மறைச்சு வச்சேன் நெஞ்சுக்குள்ள.
சரிங்க, கிளாஸ்க்கு போட்டுமா?
ம் சரி, என் கூடயே இருக்கணும்னு தான் இருக்கு. சரி, கிளாஸ்க்கு போ.
பேசவே மாட்டேன்னாங்க, இப்போ நிறுத்தவே மாட்டேங்கிறாங்க பேசுகிறத.
என்ன பண்ணுறது, எல்லாத்துக்கும் லேட்டாக தான் எல்லாம் புரியுது. நானும் அப்படித்தான் இல்லை?
பரவாயில்லைங்க, இப்போ என்னை புரிஞ்சுக்கிட்டீங்களே, இந்த சந்தோஷமே எனக்கு போதும்.
நான் தான் சொல்லிட்டல, இனிமேல் நீ வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் பட மாட்டேன், அதுக்கு நான் கேரண்டி. ம்
ம் சரிங்க. சரி, அப்புறமா பார்க்கலாம்.
சரி ஷர்மி.
ம். எதுக்கு சித்தப்பா என்ன கூப்பிட்டீங்க?
எதுக்கு கூப்பிட்டேனா? உன்னை வார்னிங் பண்ணதான் கூப்பிட்டேன்.
என்ன எதுக்கு வார்னிங் பண்ணோம்? என்ன இருக்கு, என்ன வார்னிங் பண்ண?
என்ன அஞ்சலி, வர வர சித்தப்பா கிட்ட பேசுறேங்கிற ஒரு நினப்பே இல்லை உனக்கு, அப்படிதானே?
சித்தப்பா மாதிரி நடந்துட்டா நானும் சித்தப்பாட்ட பேசுகிற மாதிரி பேசுவேன். நீங்கள் தேர்ட் பர்சன் மாதிரி தானே பண்ணுறீங்க.
ஓ, செல்லம் கொடுத்து வளர்த்துனதுக்கு எனக்கு கிடைச்ச பட்டம் இதுதானா உன்கிட்ட? சொல்லு அஞ்சலி.
ஆமாம் சித்தப்பா, நாம் எப்படி நடந்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மக்கிட்டே எல்லாம் நடந்துப்பாங்க.
ஆமா ஆமா, நீ சொல்றது கரெக்டு தான். நீ நடந்துக்கிற மாதிரி உன்கிட்ட நான் நடந்துருக்கணும். தப்பு பண்ணிட்டேன்.
சரி, இப்போ எதுக்கு கூப்பிட்டீங்க?
நீ என்ன முடிவோட இருக்கேன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒன்று, உன்னை இந்த காலேஜ்லேருந்து வேற காலேஜுக்கு மாற்றலாம்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
நான் போகிறேன்னு சொல்லவே இல்லையே.
இங்க பாரு, இந்த காலேஜை பொறுத்த வரைக்கும் நான் தான் கரஸ்பாண்டன்ட். நான் எடுக்கிறது தான் முடிவு. நீ வேற காலேஜுக்கு போகிறதா உனக்கும் நல்லது, இங்கே இருக்கவங்களுக்கும் நல்லது. அதனால கிளம்புற வழியை பாரு.
என்னாலலாம் எங்கேயும் போக முடியாது. உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கங்க, நான் பார்த்துக்கிறேன்.
என்ன அஞ்சலி இப்படி பேசுற?
ஆமாம் சித்தப்பா, வேற என்ன பண்ணணுங்கிறீங்க? எனக்கு வேற காலேஜில் படிக்க விருப்பம் இல்லை. கதிர் எங்கே இருக்காரோ அங்கே தான் நானும் இருப்பேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ பண்ணிக்கங்க. நான் என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிக்கிறேன்.
நீ என்ன பண்ண போற?
பண்ணாமல் தான் இருந்த சித்தப்பா. இதுக்கு மேலே விட்டுட்டு இருந்தா சரியாக வராது. எடுக்கிற முடிவை சீக்கிரம் எடுத்தாதான் நமக்கு சாதகமாக எல்லாம் நடக்கும்.
இங்க பாரு அஞ்சலி, ஏற்கனவே எல்லாம் தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்க. தேவையில்லாத பண்ணி பிரச்சனையில மாட்டிக்காத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நான் பார்த்துக்கிறேன். உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க. வந்துட்டார் அட்வைஸ்ங்கிற பேரை தூக்கிக்கிட்டு.
அஞ்சலி.
போது சித்தப்பா, உங்கள் அறுவையெல்லாம் கேட்க எனக்கு நேரம் இல்லை. எனக்கு கிளாஸுக்கு டைம் ஆச்சு.
வந்ததே படிக்கிறதுக்குல்ல, கிளாஸுக்கு நேராச்சான்.
ஆமாம், நான் படிக்க வரல. நான் கதிர்க்காக தான் வந்தேன், கதிர்க்காக தான் இங்கே இருக்கேன். நீங்கள் சொன்னது கரெக்டு தான். நான் பார்க்க போகிறேன் என் கதிரை.
ஐயோ, இவ என்ன லூசுத்தனமா ஏதாவது பண்ணி வச்சிருவாளாட்டுருக்கு. இவளை கூப்பிட்டு வான் பண்ணலான்னு பண்ணா இவன் நம்மளை வான் பண்ணிட்டு போறான். எங்கெல்லாம் போய் முடியுமா இது? ஐயோ கடவுளே, நானே இவளை இந்த காலேஜில் சேர்த்து பெரிய தப்பு பண்ணிட்டேன். இப்படி பண்றாளே, ஏதாவது தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டா எங்க போய் நிக்கிறது? கடவுளே, எப்படிதான் அவளை திருத்த போறேன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. வேற காலேஜில் மாத்தலான்னு பார்த்தா போக மாட்டேன்னு சொல்றாளே, என்ன பண்றது? ச்சே, எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் தப்பாவே போதே. எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமா மனசை மாற்றணும். இப்படியே விட்டுட்டு இருந்தா பாவம் அவங்க ரெண்டு பேர்த்து வாழ்க்கையை இவ கெடுத்துருவா, கண்டிப்பா கெடுத்துருவா. இனி என்ன முடிவுல இருக்கான்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஏதாவது பண்ணுவா திருச்சி கணக்கா. மலரி, அவளை பாத்தியா எவ்வளோ காண்டானான்னு? இன்னும் பாரு இப்படியெல்லாம் வெறுப்பேத்துறேன்னு.
கொஞ்சம் ஓவரா போகிற மாதிரி இல்லை?
ஆனால் இப்போ என்ன, ஒருத்தங்க லவ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சும் அவங்கள இன்னொருத்தங்க லவ் பண்ணுறது எவ்வளோ பெரிய தப்பு. ஆனால் அந்த மரமண்டைக்கு எதுவுமே உரைக்கிறது இல்லை. வந்து வந்து நம்மளே தான் டார்ச்சர் பண்ணுறா.
ஏன் தான் எப்படி இருக்கான்? கொஞ்சம் கூட உரைக்காதா?
அதெல்லாம் எவ்வளோ சொன்னாலும் உரைக்காது. அறிவு கெட்ட ஜென்மம் அது.
<laughs> நீங்கள் சொல்கிறது கரெக்டு தாங்க. இப்படி ஒரு பிள்ளைய நான் பார்த்ததில்லப்பா.
அதுக்கு தான் நல்லா வெறுப்பேத்துறேன். அப்படியே முகத்தை பார்க்கணுமே, பத்திரகாளி மாதிரி ஆயிடுறா.
இதுக்கே எப்படின்னா நம்ம கல்யாணம் பண்ணால் ஒரு தூக்கிலே தொங்கி விளாட்டுருக்கு ஏங்க.
தொங்குனா இப்போ என்ன மலரு, நமக்கு என்ன நாட்டம்?
சி, இந்த மாதிரி ஒரு பிள்ளைய நான் பார்த்ததே இல்லை. எப்போ பாரு பின்னாடியே வந்து நம்ம என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு பார்க்கறதே உங்களுக்கு வேலையாக போச்சு.
அதான் சொல்கிறல, அவள் எப்பயோ வந்து நம்மளை வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்திருக்கா, நமக்கு தெரியல.
ம், சொல்கிறது கரெக்டு தான், அப்படி தான் போல.
சரி, அவள் கிடக்கிறா விடு. அவள் ஒரு ஆள்னா அவளை பற்றி பேசிக்கிட்டு.
ஆமாம் ஆமாம்.
சொல்லி வாயமுல வந்து நிற்கிறப்ப சி.
எப்போ பாரு இவ கூட எதானே பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி என்ன இருக்கு? என்கிட்ட இல்லாத அழகு அறிவு இவகிட்ட என்ன இருக்குன்னு இப்படி இவகிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. விட மாட்டேன், விட மாட்டேன் டி மலரு. உன்னையும் எங்கள் சித்தப்பாவையும் நான் சும்மா விட மாட்டேன். முதல்ல எங்கள் சித்தப்பாக்கு ஒரு முடிவு கட்டுறேன், அதுக்கப்புறம் உனக்கு ஒரு முடிவு கட்டுறேன். அப்போ தான் என்னையும் கதிரி பிரிக்க யாரும் இருக்க மாட்டாங்க. இரு, பார்த்துக்கிறேன் உன்னை.
இங்க என்னடி லுக்கு, உன் இடத்துக்கு போய் உட்காருடி. வந்துட்டா பரோட்டா மண்டையை போட்டுக்கிட்டு.
என்ன கதிர் அங்கே பார்த்து மறைக்கிறாரு? ஒருவேளை அந்த பரத்தை வந்துட்டாலோ? இருந்தாலும் இருக்கும், நாம பார்க்க வேண்டாப்பா. பார்த்தா அதுக்கு இவ ஏதாவது சீனா போடுவா. நாம பாட்டுக்கு உட்காந்துட்டு இருப்பான். கதிர் முதல்ல எங்கள் சித்தப்பா, அதுக்கப்புறம் தான் இந்த மலரு. ரெண்டு பேத்துக்கு ஸ்கெட்ச் போட்டு எப்படி தூக்குறேன்னு பாருங்க. என்னையா இந்த காலேஜ் எடுத்து தரத்துறதா பார்த்துடலாம். நானா எங்கள் சித்தப்பாவான்னு.
மலரி, அவளை பாத்தியா எவ்வளோ காண்டானான்னு? இன்னும் பாரு இப்படியெல்லாம் வெறுப்பேத்துறேன்னு.
கொஞ்சம் ஓவராக போகிற மாதிரி இல்லை?
ஆனால் இப்போ என்ன, ஒருத்தங்க லவ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சும் அவங்கள இன்னொருத்தங்க லவ் பண்ணுறது எவ்வளோ பெரிய தப்பு. ஆனால் அந்த மரமண்டைக்கு எதுவுமே உரைக்கிறது இல்லை. வந்து வந்து நம்மளே தான் டார்ச்சர் பண்ணுறா.
ஏன் தான் எப்படி இருக்கான்? கொஞ்சம் கூட உரைக்காதா?
அதெல்லாம் எவ்வளோ சொன்னாலும் உரைக்காது. அறிவு கெட்ட ஜென்மம் அது.
<laughs> நீங்கள் சொல்கிறது கரெக்டு தாங்க. இப்படி ஒரு பிள்ளைய நான் பார்த்ததில்லப்பா.
அதுக்கு தான் நல்லா வெறுப்பேத்துறேன். அப்படியே முகத்தை பார்க்கணுமே, பத்திரகாளி மாதிரி ஆயிடுறா.
இதுக்கே எப்படின்னா நம்ம கல்யாணம் பண்ணால் ஒரு தூக்கிலே தொங்கி விளாட்டுருக்கு ஏங்க.
தொங்குனா இப்போ என்ன மலரு, நமக்கு என்ன நாட்டம்?
சி, இந்த மாதிரி ஒரு பிள்ளைய நான் பார்த்ததே இல்லை. எப்போ பாரு பின்னாடியே வந்து நம்ம என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு பார்க்கறதே உங்களுக்கு வேலையாக போச்சு.
அதான் சொல்கிறல, அவள் எப்பயோ வந்து நம்ம வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்திருக்கா, நமக்கு தெரியல.
ம், சொல்கிறது கரெக்டு தான், அப்படி தான் போல.
சரி, அவள் கிடக்கிறா விடு. அவள் ஒரு ஆள்னா அவளை பற்றி பேசிக்கிட்டு.
<laughs> ஆமாம் ஆமாம்.
சொல்லி வாயமுல வந்து நிற்கிறப்ப சி.
எப்போ பாரு இவ கூட எதானே பேசிட்டு இருக்காங்க. இப்படி என்னதான் இருக்கு? என்கிட்ட இல்லாத அழகு அறிவு இவகிட்ட என்ன இருக்குன்னு இப்படி இவகிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. விட மாட்டேன், விட மாட்டேன் டி மலரு. உன்னையும் எங்க சித்தப்பாவையும் நான் சும்மா விட மாட்டேன். முதல்ல எங்க சித்தப்பாக்கு ஒரு முடிவு கட்டுறேன், அதுக்கப்புறம் உனக்கு ஒரு முடிவு கட்டுறேன். அப்பதான் என்னையும் கதிரி பிரிக்க யாரும் இருக்க மாட்டாங்க. இரு, பாத்துக்கிறேன் உன்னை.
இங்க என்னடி லுக்கு, உன் இடத்துக்கு போய் உட்காருடி. வந்துட்டா பரோட்டா மண்டையை போட்டுக்கிட்டு.
என்ன கதிர் அங்க பார்த்து மறைக்கிறாரு? ஒருவேளை அந்த பரத்தை வந்துட்டாலோ? இருந்தாலும் இருக்கும், நாம பார்க்க வேண்டாமா? பார்த்தா அதுக்கு இவ ஏதாவது சீனா போடுவா. நாம பாட்டுக்கு உட்காந்துட்டு இருப்பான். கதிரு முதல்ல எங்க சித்தப்பா, அதுக்கப்புறம் தான் இந்த மலரு. ரெண்டு பேத்துக்கு ஸ்கெட்ச் போட்டு எப்படி தூக்குறேன்னு பாருங்க. என்னையா இந்த காலேஜ் எடுத்து தரத்துறதா பாத்திரலாம். நானா எங்க சித்தப்பாவான்னு.
ஐயோ, அண்ணா சீக்கிரம் வந்துட்டாரு போலயே. நம்மள வேற போனா திட்டுவாரு. என்ன பண்றது? சரி சமாளிப்போம்.
இந்த சிம்பு பையன் நடவு நடணும் சீக்கிரம் வாடானா என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. என்ன ஆரம் பாக்குறது? நம்மளே முக்காசி வேலையை முடிச்சிட்டோம். இந்த பையனை வேற இன்னும் காணும்.
ஐயோ, அண்ணா வேற வேலை பார்த்துட்டு இருக்காரு. போனா திட்டுவாரு. சிம்பு. சரி என்னாலும் சரி திட்டு வாங்கிட்டு வேலையை பார்க்க வேண்டியதுதான். சுப்பிரமணி அண்ணே, அண்ணே.
இல்ல சிம்பு, நான் எப்போ வர சொன்னா நீ எப்போ வந்திருக்கவ?
அண்ணே சீக்கிரம் தானே வந்தேன், நேரம் ஆயிடுச்சுண்ணே, மன்னிச்சிருங்கண்ணே.
ஏடா நானே நாத்து நடணும் சீக்கிரம் வாடான்னு சொல்லி தான் தட்டி விட்டேன். அதையும் மீறி நீ லேட்டா வந்திருக்கவ. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
மன்னிச்சிருங்கண்ணே, இப்ப வேலையை முடிச்சிடுறேன்.
உன்னையா என்னதான் பண்றது? திட்டு நான் மட்டும் கேட்க போறேன்.
சாரிங்க, மன்னிச்சிருங்க.
சரி சரி, வந்து வேலையை பாரு. பாதி நான் நட்டுட்டேன், மீதி மட்டும் நீ நடவு பண்ணு.
சரிங்கண்ணே.
என்னது இது? காலை ஏதோ கடிச்ச மாதிரி இருந்தது.
என்னாச்சுண்ணே? அண்ணே பாம்புண்ணே.
ஏ சிம்பு, ஆமாடா.
அண்ணே ஏதாவது பண்ணுங்கண்ணே.
ஐயோ எனக்கு ஒரு மாதிரி மயக்கமா இருந்ததுடா. ஏ சிம்பு, யாராவது கூட்டிட்டு வாடா.
ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே. அண்ணே அண்ணே எந்திரிங்கண்ணே. சரி போய் யாரையாவது கூட்டிட்டு வருவோம்.